அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அனைவருக்கும் வணக்கம். நான் தேன்மொழி ஜோதிடர், பொள்ளாச்சியிலிருந்து. இன்றைக்கி வந்து திருமண அமைப்பு வந்து பார்க்கலாம். இது பெண் ஜாதகம். இவர் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் பிறந்திருக்காரு. நைட்டு பதினோரு மணி ஐந்து நிமிடத்திற்கு பிறந்திருக்காரு. பிறந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா குர்னூல், ஆந்திர பிரதேஷ் அப்படிங்கிற ஊரில் வந்து பிறந்திருக்காங்க. இவருக்கு அதாவது ஏப்ரல் இருபத்தி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் வந்து பார்த்திங்கன்னா திருமண அமைப்பு கூடி வந்திருக்கு. அப்போது ரெண்டாயிரத்தி பதினாறு வருஷம் ஏப்ரல் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னம், ராசி வந்து பார்த்திங்கன்னா கடகராசி. இப்போ திருமணத்திற்கான ஏழாம் இடத்தை நம்ம பரிசோதனை ப பண்ணுறப்போ ஏழாம் இடத்தை அதிபதி யாருங்க? சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் லக்னத்துக்கு ஆறில் வந்து மறை பெற்றிருக்காரு. சரிங்களா? இருந்தாலும் ஆறாம் இடத்துல இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தான் அமைஞ்சிருக்காரு. சரிங்களா? சரி, இவங்களுக்கு ஏன் இந்த அமைப்பு வந்துச்சு? அதாவது கேது திசையில் வந்து திருமண அமைப்பு வந்திருக்கு. ஏன்னா அந்த ஏஜ் தான் திருமணத்துக்கான ஏஜ். கேது திசை நடக்கிறனால திருமணம் பண்ணாமல் இருக்க முடியுமா? சனி திசை நடக்கிறப்ப திருமணம் பண்ணாமல் இருக்க முடியுமா என்ன? அப்போ கேது திசையில் திருமணம் கூடி வந்திருக்கு. அப்போ திருமணம் சொன்னாலே திருமணத்திற்கு குடும்ப அமைக்கக்கூடிய அமைப்பு. அப்போ கேது பகவான் பாருங்கள், குடும்பத்தை அமைக்கக்கூடிய ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் இருக்காங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க கேது ரெண்டாம் இடத்துல இருந்தால் குடும்ப சர்ப்ப தோஷம் ஆகாது அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, சரிங்களா? நல்லது நடக்கணும்னா எந்த திசையிலும் நடக்கும். சரிங்களா? எந்த தசாபுத்திகள் வந்து பார்க்க வேண்டியதில்லை. ஒரு அமைப்பு கெட்ட திசையாக இருந்தாலும் சரி, நல்ல திசையாக இருந்தாலும் சரி, அந்த குடும்ப அமைப்பு எப்படி இருக்கணுமோ, எந்த திசையில் ஆரம்பிக்கணுமோ அந்த திசையில் நிச்சயமாக அந்த கிரகங்கள் கொடுத்துரும். இப்போ ரெண்டாம் இடத்துல பாருங்கள், கேது பகவான் அமர்ந்து செவ்வாயுடன் அமைப்பு அமர்வு பெற்றிருக்கு. இந்த செவ்வாயோட சேர்ந்த கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நன்மையே செய்யக்கூடிய அமை அமைப்பில் தான் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது புதனுடைய வீடு. அந்த கேது பகவான் தன்னுடைய மூன்றாம் முன்னோக்கு பார்வையால் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. எல்லாத்துக்குமே தெரியும், பன்னெண்டாம் இடங்கிறப்ப தாம்பத்தியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு நம்ம நம்ம எடுக்கலாம். சரிங்களா? மற்ற எந்த ஒரு கிரகம் வந்து பார்க்குன்னா சுக்கிர பகவான் பார்க்குறாரு. அப்போ சுக்கிர பகவான் பார்க்குறாரு. நம்ம இதில் வந்து வக்ரம் பெற்றிருக்கு, இதெல்லாமே நம்ம எடுத்தாலும் அந்த கிரகத்துடைய பார்வை மட்டும் நம்ம இப்போ எடுக்கலாம். அப்போது கேது பகவான் தசை வந்துருச்சு, குடும்பத்தை அமை அமைப்பதற்கான அமைப்பையும் கொடுத்துட்டாரு, பன்னெண்டாம் இட தாம்பத்தியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் கொடுத்துட்டாரு. சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது அந்த கேது பகவான் எந்த தசாபுத்திகளில் நடக்கணும்னு பார்க்கணும் இல்லையா? அப்போ கேது பகவானுடைய பார்வையில் கேதுவை யார் பார்க்குறாரோ அவருடைய தசைகளில் தான் நாம் பார்க்க திருமணம் நடக்கும். அப்போ கேது தசையில் பாருங்கள், கேது புத்தியில் போயிடுச்சு, செவ்வாய் புத்தியும் வந்து பார்த்தா முடிஞ்சுது. செவ்வாய் புத்தி செவ்வாய் கூட இருந்தாலும் அந்த செவ்வாயோட அமைப்பில் வந்து திருமணம் ஆகலை. சி அது செவ்வாயும் கடந்து இந்த செவ்வாய் பகவான் இந்த ராகு பார்க்குறாரு பார்த்தீங்களா? இந்த ராகு கேது எழுத தெரியும், தலையும் வாழுங்கிறன்னு சொல்ல இல்லையா? அப்போ அந்த செவ்வாய் கேதுவோட இணைவு பெற்று ஏழாம் பார்வையாக ராகு பார்க்குறாரு. அப்போ கேது திசையில் ராகு புத்தியில் வந்து திருமண ஏற்பாட்டை பண்ணியிருக்கு. என்ன அந்தரம் அப்படின்னு பார்த்தா அந்த செவ்வாய் மறுபடியும் கேது கூட இணை பெற்று, ஏன்னா ராகு கேதுகளுக்கு பார்வைகள் கிடையாது, எந்த கிரகங்கள் பார்க்குதோ அதனுடைய வெளிச்சத்தை வச்சு தான் அது வந்து நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்குது. சரிங்களா? அப்போ செவ்வாய் பகவான் பற்றி நாலாம் பார்வையாக பாருங்கள், புதன் சூரியன் குரு இந்த மூன்றையுமே பார்க்குதுங்க. அப்போது பார்த்துட்டு ஏழு எட்டாம் பார்வையாக வந்து பார்த்துங்க பாருங்கள், செவ்வாய் ராகுவையும் பார்க்குறாரு, சனி பகவானும் பார்க்குறாரு. சரிங்களா? அப்போது ரெண்டாவது அந்த பாக்கியம், திருமணம் என்ற பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு ஒன்பதாம் அதிபதியான சனி பகவானுக்கு தான் அதிகாரம் இருக்குது. அதாவது இந்த பாக்கியம் வந்து இருக்குது, திருமணம் பண்ணி பிரிஞ்சிருவாங்க, திருமணம் பண்ணாலும் ஏதாச்சும் பிரச்சனை ஆகிட்டே இருக்கும், இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். திருமணத்துக்கு பிறகு நல்லா இருக்கிறதும் எப்படி இருந்தாலும் அந்த திருமண பந்தத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வந்து முதல்ல திருமணத்தை கொடுத்தோம். அதுக்கப்புறம் தசாபுத்திகளை வச்சு அவங்க நல்லா இருப்பாங்களா இல்லை எப்படி இருப்பாங்க, குழந்தை பிறப்பு இருக்கா, பேரம்பேத்தியில் எடுப்பாங்களா ரெண்டாவது. சரிங்களா? அப்போ அந்த சனி பகவான் வந்து பாருங்கள் அந்த ராகு கேது அமைப்பில், சரிங்களா, கேது தசை ராகு சனி அந்தரம், இந்த கேதுனுடைய எட்டாம் பார்வை அந்த ஒன்பதாம் அதிபதியை வந்து பார்க்குறாரு. அப்போ இந்த ராகு கேது சனி அப்படிங்கிற ஒரு மோசமான கிரக நிலையில் கிரக நிலையில் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் இந்த பொண்ணுக்கு நடக்குதுங்க. ஏன்னா ராகு வந்து சுபத்துவப்பட்டிருக்காரு. அந்த ராகுவோட வீடு கொடுத்த யாருன்னா குரு பகவான். அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துல அமர்ப்பெற்றிருக்கார். சரிங்களா? அப்போ குரு லக்னத்தையும் பார்க்குறாரு, அதாவது ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு. சரிங்களா? அதனால் சாரி சாரி ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தையும் பார்த்து லக்னத்தையும் பார்க்குறாருங்க. அதனால் திருமண அமைப்பு கூடி வந்துடுச்சுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதனால் ராகு கேது தசை நடக்குது, ராகு தசை நடக்குது, சனி புத்தி நடக்குதுனால திருமணம் இல்லைன்னு நம்ம ஈஸியாக சொல்லக்கூடாது.
சரிங்களா? கண்டிப்பாக எந்த ஒரு கிரக அமைப்பும் துர்கிரகங்களாக இருக்கட்டும் நல்ல கிரகங்களாக இருக்கட்டும் நிச்சயமாக திருமணத்தை ஏற்படுத்த ஏற்படுத்தி தருவாங்க. அவங்க கட்டங்களை எங்கே இருந்தாலும் சரி. சரிங்களா? அதனால் இந்த மோசமான கேது தசை சனி கேது தசையில் ராகு புத்தி சனி அந்தரத்தில் இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. பாக்கிய திருமண பாக்கியத்தை கொடுத்து இப்போ வரைக்கும் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. நன்றி, வாழ்த்துக்கள். வேறு ஒரு கிரக சம்பந்தத்தோட, அது வித்தியாசமான கிரக சம்பந்தத்தோடு இருக்கக்கூடிய ஜாதகங்களை பதிவிடுறேன். நன்றிகள். உங்களுக்கு வந்து திருமண ஆலோசனை வேணும்னா த தாராளமாக வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா six three eight one five three eight one two zero, அதாவது அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு எண்பத்தொன்று இருபது. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். சேவை கட்டணம் நிச்சயமாக இருக்குங்க. ஃப்ரீ ப்ரிடிக்ஷன் கிடையாது. நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணி உங்கள் திருமண அமைப்பை பற்றி தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.